அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தனலட்சுமி. தற்போது எனக்கு 25 வயது ஆகிறது. நான் கோத்தகிரி கோவில்மேடு பகுதியில் தனியாக வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் முரளி. எனக்கு 2 குழந்தைகள் உள்ளது. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கும் என் கணவனான முரளிக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக அவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இதனால் என்னுடைய 2 குழந்தைகளையும் என் தந்தையிடம் விட்டுவிட்டு நான் தற்போது கோத்தகிரி கோவில்மேடு பகுதியில் தனியாக வசித்து வந்தேன். அப்போது எனக்கும் அதே பகுதியை சேர்ந்த தர்மராஜ் என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து நான் அவரை இரண்டாவதாகவும் திருமணம் செய்து கொண்டேன். தற்போது அவர் மூலமாகவும் எனக்கு ஒரு குழந்தை உள்ளது. தர்மராஜை திருமணம் செய்து கொஞ்ச நாட்களாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தேன். ஆனால் அதன் பிறகும் அவருக்கும் எனக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக அவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இதனால் தற்போது நான் ஒரு குழந்தையுடன் தனியாக கோவில்மேடு பகுதியில் வசித்து வந்தேன். இப்படி 2 முறை திருமணம் செய்து குழந்தையை பெற்றெடுத்து என்னுடைய வாழ்க்கையே இப்படி போய்விட்டது என நான் கடுமையான மன உளைச்சலில் இருந்தேன். இதனால் நான் அடிக்கடி கோவிலுக்கு சென்று வந்தேன். அந்த கோவிலில் கோத்தகிரி அருகே உள்ள ரோஸ் காட்டேஜ் பகுதியை சேர்ந்த சுப்பிரமணியின் மகனான மாரிமுத்து வயது 44 என்பவர்தான் பூசாரியாக இருந்தார். அவருக்கு திருமணமாகி மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். அவர் கடந்த பல ஆண்டுகளாகவே கோத்தகிரி கடைவீதியில் உள்ள பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவிலில் பூசாரியாக இருந்து வந்தார். இந்த கோயிலுக்கு தான் நானும் அடிக்கடி வந்து சென்றேன். அப்போது பூசாரியான மாரிமுத்து என்னுடைய நிலைமையை புரிந்து கொண்டு எனக்கு அன்பாகவும் ஆதரவாகவும் பேசி வந்தார். அவர் பேசும் வார்த்தைகள் என் மனதிற்கு இனமாக இருந்தது. அதன் பிறகு ஒரு கட்டத்தில் எனக்கும் அவருக்கும் ஏற்பட்ட பழக்கமானது தகாத உறவாக மாறியது. இதனால் மாரிமுத்து அடிக்கடி என்னுடைய வீட்டிற்கு வந்து என்னுடன் உல்லாசமாக இருந்து வந்தார். அடிக்கடி அவர் கோவில் வேலைகள் எல்லாம் முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்று அவர் மனைவியிடம் தனக்கு ஒரு பூஜைக்காக நான் வெளியே செல்கிறேன் என சொல்லிவிட்டு என்னுடைய வீட்டிற்கு வந்து என்னுடன் உல்லாசமாக இருப்பார். அதன் பிறகு இரவு 8-9 மணிக்கெல்லாம் அங்கிருந்து கிளம்பி விடுவார். இப்படியே நாட்களும் சென்று கொண்டிருந்தது. அதன் பிறகுதான் எனக்கு கோத்தகிரி பாண்டியன் நகரைச் சேர்ந்த உதயகுமார் வயது 37 என்புடனும் பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகும் அவரும் என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்து என்னுடன் உல்லாசமாக இருந்துவிட்டு செல்வார். பகல் நேரங்களில் கோவில் பூசாரியான மாரிமுத்துவிடமும் இரவு நேரத்தில் உதயகுமாருடனும் நான் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். இப்படி 2 பேருடனும் நான் தகாத உறவு வைத்திருந்தேன். ஒருவருக்கொருவர் அந்த விஷயம் தெரியாது. மாரிமுத்துவுக்கு நான் உதயகுமாருடன் தகாத உறவில் இருப்பது தெரியாது. உதயகுமாருக்கு நான் பூசாரியான மாரிமுத்துவுடன் தகாத உறவில் இருப்பது தெரியாது. இப்படி 2 பேருடனும் நான் தகாத உறவில் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். இந்த நிலையில்தான் ஒரு நாள் பூசாரியான மாரிமுத்து தன்னுடைய மனைவியுடன் கோத்தகிரி டானிங்டன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பூஜைக்கு செல்கிறேன் என சொல்லிவிட்டு என்னுடைய ஸ்கூட்டரில் என்னுடைய வீட்டிற்கு வந்து என்னுடன் உல்லாசம் அனுபவித்திருந்தார். வழக்கமாக அவர் எப்போதுமே 8-9 மணிக்கெல்லாம் என்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பி விடுவார். ஆனால் அன்று அவர் வீட்டுக்கு கிளம்பவே இல்லை. இரவு 10 மணியாகியும் அவர் என்னுடன் தனிமையில்தான் இருந்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில்தான் என்னுடன் உல்லாசமாக இருப்பதற்காக என்னுடைய மற்றொரு காதலனான உதயகுமார் அங்கு வந்தான்.
அவன் வந்து கதவை தட்டவும் கதவை மாரிமுத்து தான் திறந்தார். இது உதயகுமாருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. யார் நீ, இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் என உதயகுமார் மாரிமுத்துவை பார்த்து கேட்க, மாரிமுத்து இதே கேள்வியை திருப்பி உதயகுமாரை பார்த்து கேட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் உனக்கு இங்கு என்ன வேலை என கேட்டிருக்கிறார். அப்போதுதான் உதயகுமாருக்கு நான் பூசாரியான மாரிமுத்துவுடன் தொடர்பில் இருப்பதும் பூசாரியான மாரிமுத்துவுக்கு நான் உதயகுமாருடன் தொடர்பில் இருப்பதும் தெரிய வந்தது. இதனால் நான் யாருக்கு வேண்டும் என்ற போட்டி அவர்களுக்குள் ஏற்பட்டது. இப்படி ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் கோவில் பூசாரியான மாரிமுத்து கோபப்பட்டு என்னை அவர் அடித்தார். என்னடி நீ என்னுடனும் தகாதவர் வைத்துக்கொண்டு எனக்கு தெரியாமலேயே இன்னொருடனும் தகாதவர் வைத்துக் கொண்டிருக்கிறாயா என அவர் அடித்தார். இதனால் எனக்கு அவர் மீது கோபம் ஏற்பட்டது. அந்த சமயத்தில் உதயகுமார் என்னை அடித்ததால் அவன் கோவில் பூசாரியான மாரிமுத்துவை அடித்தான். அந்த சமயத்தில் வாய் தகராறானது கை தகராக மாறியது. பூசாரியான மாரிமுத்துவும் என்னுடைய காதலனான உதயகுமாரும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். அப்போது பூசாரியான மாரிமுத்துவின் தலையை பிடித்து ஓங்கி உதயகுமார் சுவற்றில் அடித்தார். பலமாக 2-3 முறை அடித்ததும் கொஞ்ச நேரத்திலேயே பூசாரியான மாரிமுத்து தலையிலிருந்து இரத்தம் வெளியேறி அவர் மயங்கி விழுந்து விட்டார். அதன் பிறகு நாங்கள் என்ன செய்வது என்றே தெரியவில்லை. கொஞ்ச நேரத்திலேயே பூசாரியான மாரிமுத்து துடிதுடித்து இறந்து போய்விட்டார். நான் இருக்கக்கூடிய பகுதியில் 3 வீடுகள் இருக்கும். சம்பவம் நடந்த அன்று இரவு பக்கத்தில் இருந்த 2 வீடுகளுமே பூட்டப்பட்டிருந்தது. இதனால் அந்த சத்தம் அருகில் இருந்தவர்களுக்கு தெரியவில்லை. நாம் என்ன செய்யலாம் என அதன் பிறகு நானும் உதயகுமாரும் யோசித்து படிக்கட்டிலிருந்து மாரிமுத்து தவறி கீழே விழுந்து இறந்து விட்டதாக நாடகமாட அவரை தூக்கி கொண்டு கடைசி படிக்கட்டில் அவருடைய உடலை கொண்டு போய் வைத்தோம். அதன் பிறகு விடியும் வரை என்னுடைய வீட்டில் நானும் உதயகுமாரும் எப்போது விடியும் என காத்து கொண்டிருந்தோம். விடிந்ததும் காலை 6 மணிக்கே எதுவும் நடக்காதது போல நான் உதயகுமாருடைய பைக்கில் மேட்டுப்பாளையம் பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு சென்று விட்டேன். அதற்கு முந்தைய நாளே இரவு 10 மணி ஆகியும் தன்னுடைய கணவரான பூசாரி மாரிமுத்து தன்னுடைய வீட்டுக்கு வராததால் அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகள் பல இடங்களில் தேடி பார்த்தும் உள்ளனர். அவருடைய உறவினர்கள் நண்பர்களின் வீட்டுகளிலும் தேடியும் பார்த்து எங்கும் கிடைக்காததால் அவருடைய செல்போனுக்கு தொடர்பு கொண்டுள்ளனர். ஆனால் நாங்கள் அவருடைய செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு வந்ததால் அவர்கள் அதிர்ச்சியடைந்து உடனடியாக தன்னுடைய கணவனுக்கு ஏதோ ஆகிவிட்டது என நினைத்து பூசாரி மாரிமுத்துடைய மனைவி அருகில் இருந்த காவல் நிலையத்துக்கு சென்று தன்னுடைய கணவனை காணவில்லை எனவும் புகார் அளித்திருந்தார். மறுநாள் காலை விடிந்ததுமே அந்த வழியாக சென்ற நபர்கள் இரத்த காயங்களுடன் மாரிமுத்து படிக்கட்டில் பிணமாக கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்து உடனடியாக கோத்தகிரி காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். கோத்தகிரி போலீஸ் நிலையத்தில் தகவல் தெரிவித்ததுடன் போலீஸ் இன்ஸ்பெக்டரான வேல்முருகன், சப் இன்ஸ்பெக்டரான ரமேஷ், மனோகரன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்திருக்கிறார்கள். அப்போது இரவு காணாமல் போன பூசாரியான மாரிமுத்து தான் என்பது அவர்களுக்கு தெரிய வந்தது.
முதலில் மாரிமுத்து படிக்கட்டில் தவறி கீழே விழுந்து இறந்திருக்கலாம் என கூறப்பட்டது. அதன் பிறகுதான் போலீசார்கள் அங்கு இருந்த அக்கம் பக்கத்தில் இருந்த வீடுகளிலெல்லாம் விசாரித்தனர். அப்போது அங்கிருந்த 3 வீடுகளில் 2 வீடுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்போது அந்த 2 வீட்டில் குடியிருப்பவர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அவர்கள்தான் கோவில் பூசாரியான மாரிமுத்து மூன்றாவது இருக்கக்கூடிய என்னுடைய வீட்டிற்கு அடிக்கடி வந்து செல்வார் எனவும் போலீசார்கள் அவர்களிடம் தெரிவித்துள்ளனர். இதனால் போலீசார்கள் என்னுடைய வீட்டிற்கு வந்து பார்க்கும்போது என்னுடைய வீடும் பூட்டப்பட்டிருந்தது. இதனால் அந்த வீட்டுடைய பூட்டை உடைத்து உள்ளே சென்று போலீசார் பார்த்திருக்கிறார்கள். அதன் பிறகு வீடு இருந்த கோலத்தை பார்த்து வீட்டில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, அதனால் கண்டிப்பாக மாரிமுத்து படிக்கட்டில் தவறி விழுந்து இருந்திருக்க வாய்ப்பில்லை, இது கண்டிப்பாக கொலையாக தான் இருக்க வாய்ப்புள்ளது என போலீசார் கருதி உடனடியாக தடவியல் நிபுணர்களான குமரசேகரன், ஜெய்சன் ஆகியோரையும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வரவழைத்து தடயங்களையும் சேகரித்தனர். மேலும் மோப்ப நாயும் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு அந்த நாயானது மாரிமுத்து இறந்து கிடந்த இடத்திலிருந்து கோத்தகிரி பஸ் நிலையம் வரை அது சென்றிருக்கிறது. அது யாரையுமே கவ்வி பிடிக்கவில்லை. இதனால் நானோ அல்லது வேற யாரோ பூசாரியை கொலை செய்துவிட்டு பஸ்ஸில் தான் தப்பிச் சென்று இருக்கலாம் என போலீசாருக்கு தெரிய வந்தது. மேலும் போலீசார் உடனடியாக அந்த வீட்டில் தங்கியிருந்த என்னுடைய மொபைல் போன் எண்ணை தெரிந்து கொண்டு அதை ட்ரேஸ் செய்யவும் ஆரம்பித்தனர். என்னுடைய மொபைல் போன் எண்ணை வைத்து போலீசார் என்னை தேடும்போது நான் மேட்டுப்பாளையம் பஸ் நிலையத்தில் ஒரு வாலிபருடன் நிற்பது போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. உடனடியாக போலீசார்கள் அங்கு வந்து என்னையும் அந்த வாலிபரையும் சுற்றி வளைத்து பிடித்தனர். அந்த வாலிபர் வேறு யாருமல்ல, அவர் உதயகுமார் தான். மேலும் எங்களை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணையும் மேற்கொண்டனர். அதன் பிறகுதான் வேறு வழியில்லாமல் போலீசாரிடம் நாங்கள் இருவருமே குற்றத்தை ஒப்புக்கொண்டு எதனால் இந்த கொலை நடந்தது என முழு விவரத்தையும் நான் தெரிவித்தேன். நான் 2 பேருடனும் தகாத உறவில் இருந்தேன். பகலில் நான் பூசாரியான மாரிமுத்துடன் உல்லாசம் அனுபவிப்பேன். இரவில் ஆனால் உதயகுமார் என்னுடைய வீட்டிற்கு வந்தார், அவருடன் நான் உல்லாசம் அனுபவிப்பேன். இப்படி 2 பேருக்குமே ஒருவருக்கு ஒருவர் தெரியாமல் பல ஆண்டுகளாக பல நாட்களாக நான் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். ஆனால் சம்பவம் நடந்த அன்று 2 பேருமே ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததால் என்னுடைய ரகசியம் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. இதனால் அவர்கள் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கைகலப்பின் காரணமாக உதயகுமார் மாரிமுத்துவை அடித்து கொலை செய்துவிட்டார். அதற்கு நானும் துணையாக இருந்தேன் என நான் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்தேன். அதைத் தொடர்ந்து போலீசார் எங்கள் இருவரையும் கைது செய்து காவல் நிலைய கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துவிட்டனர். இப்படி கோவில் பூசாரி கோயிலுக்கு வந்த ஒரு பெண்ணுடன் தவறான தொடர்பு வைத்துவிட்டு இப்படி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது.